لن نؤثرك على ما جاءنا من البينات إنا نطمع أن يغفر لنا ربنا خطايانا وما أكرهتنا عليه من السحر. அந்த மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை சூனியத்தால் வென்று ஃபிரௌனிடத்திலே பதவி வாங்க வேண்டும் என்று வந்தார்கள். அல்லாஹ்வுடைய சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளானவர்களாக இருந்தார்கள். ஒரு ஈமான், ஆமன்னா பிரப்பில் ஆலமீன் ரப்பி மூசா வ ஹாரூன் என்று சொன்ன அந்த ஒரு வார்த்தை. அதற்கு பிறகு ஃபிரௌன் சொல்றான், உங்களெல்லாம் மாறுகை மாறுகால் வெட்டி, இந்துவாரம் இருக்குல்ல, அதுல ஈட்டில குத்துவாங்க, நெஞ்சு வரைக்கும் வந்துரும், கழுத்து வரைக்கும் வந்துரும். மாறுகை மாறுகால் வெட்டிடுவாங்க. அப்படியே கொண்டு போய் பெரிய உயரமான பேரிச்ச மரத்துல அரைஞ்சி அப்படியே தொங்க விட்டுருவாங்க. கழுமரம் ஏற்றுதல் சொல்றான், லவ் ஸல்லிபன்னகும் ஃபீ ஜுதூஇன் நக்ல் வ லதஅலமுன்ன அய்யுனா அஷத்து அஸாபன் வ அப்கா. உங்களெல்லாம் என்ன செய்யறோம் பாருங்க. லவ் உகத்திஅன்ன ஐதியக்கும் வ அர்ஜுலக்கும் மின் கிலாஃப், மாறுகை மாறுகால் வெட்டி உங்களை கழுமரத்திலே ஏற்றி தொங்க விட போகிறேன். 70,000 சூனியக்காரர்கள் அவர்கள் எல்லாரையும் ஒருத்தர் ஒருத்தரா வெட்டி ஏத்தி விட்டான். அவங்க சொன்னாங்க, அட போடா, நாங்கள் அல்லாஹ்வை ஆசைப்படுகிறோம், அல்லாஹ் எங்களை மன்னிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், நீ என்ன செஞ்சிருவ? ஃபக்தி மா அன்த காத் இன்னமா தக்தி ஹாதிஹில் ஹயாத் துன்யா. இந்த உலகத்தை தான்டா நீ முடிப்ப, எங்களுடைய இந்த உலக வாழ்க்கையை தான் நீ முடிப்பாய், உனக்கு வேற என்ன சக்தி இருக்கிறது? அல்லாஹ் எங்களை மன்னித்து எங்களை சொர்க்கத்தில் சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அல்லாஹ் அப்படியே டைரக்டா சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டான். நேத்து வரைக்கும் சூனியக்காரர்கள், குஃபார், முஷ்ரிக், அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள், அடுத்த நாள் எங்க போயிட்டாங்க? நேரா ஜன்னத். ஷஹீத் எங்க போயிடுவார்? உடனே டைரக்ட் சொர்க்கம் தான் அவருக்கு.